முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அனைவருக்கும் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த பூமியிலே இந்த உலகத்திலே இறந்த பிறகு நீ இறந்தவர்களை நினைத்து அழ வேண்டாம், அழுதால் அந்த உயிர் நல்லபடியாக சேராது, எனவே நீ அழ வேண்டாம் என்று மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறார். ஆனால் ஸல்லல்லாஹு நபிகள் அவர்கள் அவருடைய மனைவி இறந்த பொழுது கண்ணீர் விட்டு அழுகிறார். அவரிடத்திலே ஒருவர் கேட்கிறார், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்டார். நீங்கள் எல்லோரையும் அழ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் அழுகிறீர்கள் எதற்கென்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார், என்னுடைய மனைவி மிகப்பெரிய கோடீஸ்வரி, அவள் இன்றைக்கு இறந்திருக்கிறாள், அவரிடத்திலே ஒரு கவன் துணி கூட இல்லையே என்று நினைத்து அழுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி அவர் சிந்திக்கிறார்? எல்லோரை போல அவரும் சிந்திக்கலாமே என்ற இந்த கேள்வியை உங்களிடத்திலே கேட்டு வாய்ப்பு தந்தமைக்கு மீண்டும் நன்றியை கூறி, எமக்கு தொழில் கவிதை நாட்டுக்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்ற பாரதியினுடைய வைர வரியை நினைவுபடுத்தி நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள், அதற்கு உறுதுணையாக நானும் இருப்பேன் என்று இந்த நேரத்திலே கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னன்னா, நபிகள் நாயகம் அவங்க வந்து அழாதீங்க, இறந்தவங்களுக்காண்டி அழாதீங்க, அப்படி அழுதா அவங்களுடைய உயிர் மோட்சம் அடையாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய மனைவி மரணிக்கும் போது அழுதுட்டு அவளை கஃன் பண்றதுக்கு ஒரு துணி கூட இல்லை. கஃன் பண்றதுன்னா அவளுடைய இறந்தவங்களை துணியை வச்சு கவர் பண்ணுவோம்ல, அப்படி கவர் பண்றதுக்குரிய துணி கூட கிடைக்கல, அதை நினைச்சு நான் அழுகிறேன்னு நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்களே, இது முரண்பாடா இருக்குதே. எல்லா மனுஷனும் அழுவான், மத்தவங்களை அழாதீங்கன்ட்டு இவர் மட்டும் அழுகுறாரு, இது வந்து நடைமுறைக்கு பின்பற்றுவதற்கு சாத்தியமற்றதாக இருக்கிறதேன்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி சொல்றேன். நபிகள் நாயகத்தை பற்றி ஒரு விஷயத்தை உலகத்துக்கு சொல்வதற்கும் உலகத்தில் இருக்கிற வேற எந்த தலைவர்களை பற்றி ஒரு வரலாற்றை நீங்கள் எடுத்து சொல்வதற்கும் இடையில பெரிய வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம்னா, பாதுகாக்கப்பட்ட வரலாறு, நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு பாதுகாக்கப்பட்டது மாதிரி உலகத்துல வேற எந்த தலைவருடைய வரலாறும் பாதுகாக்கப்பட்டதில்லை. சமகாலத்துல இறந்து போனவருடைய வரலாறு உட்பட. நீங்க அண்ணாவுடைய வரலாறு எடுத்தாலும் சரிதான், ஜவஹர்லால் நேருடைய வரலாறு எடுத்தாலும் சரிதான், காந்திஜியுடைய வரலாறு எடுத்தாலும் சரிதான், இந்திரா காந்தி வரலாறு எடுத்தாலும் சரிதான், எந்த உலகத்துல இன்றைக்கு இப்ப சமகாலத்துல வாழ்ந்து மரித்தவர்களுடைய வரலாறு எடுத்துக்கொண்டாலும் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறுக்கும் அவங்களுடைய வரலாறுக்கும் இடையில வித்தியாசம் பெருசு. எப்படி பெருசுனா, நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு எப்படி எழுதி வச்சிருப்போம் தெரியுமா?
அவங்க மரணமானதுக்கு பிறகுதான் அவங்களுடைய வரலாறு எழுதப்படுகிறது. என்னென்ன சொன்னாங்க, எதை எதை மக்களுக்கு உபதேசிச்சாங்க, எல்லாத்தையுமே மரணத்திற்கு பிறகு எழுதுகிறார்கள். எழுதும் போது அதற்கென்று ஒரு திட்டமிட்ட ரூலை உருவாக்குறாங்க. இப்ப நான் போய் அந்த புத்தகத்தை எழுத நினைக்கிறேன். நபிகள் நாயகத்தின் வரலாற்று புத்தகத்தை நான் எழுதுறதா இருந்தா நான் வந்து நபிகள் நாயகத்துடைய நண்பர்களை போய் சந்திச்சு கேட்கணும். நான் நபிகள் நாயகத்தோடு வாழல, நபிகள் நாயகத்துடைய நண்பர்களை சந்திக்கணும். அவர்கள் நண்பர்கள் வாழுகிற காலத்திலே வரலாறு எழுதிட்டாங்க. நண்பர்களை சந்திச்சு நண்பரை பத்தி விசாரிச்சு, நீங்க வந்து நபிகள் நாயகத்தோடு எப்ப இருந்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, எல்லா விவரத்தையும் அவர் தெரிந்து கேட்பேன். எப்படி கேட்போம்னா, அவர் சொன்னாருங்கிறத என்னுடைய புத்தகத்துல மேற்கோள் காட்டி வெறுமனே எழுதிட மாட்டேன். அவர் சொல்றதுக்கு முன்னா இவர் யார், நான் யாரிடமிருந்து நபிகள் நாயகத்தை பற்றி இந்த வரலாற்றை கேள்விப்பட்டேன், அவர் யார், அவருடைய நம்பகத்தன்மை என்ன, அவர் நேர்மையாளரா, பொய் பேசுகிறவரா, அல்லது மறதியாகவாவது, இதை நல்ல மனிதர் தான், ஆனால் மறந்துவிட்டு ஒன்றுக்கு பகரமாக இன்னொன்றை சொல்லிவிடுகிற அளவிற்கு மறதி உடையவரா என்றெல்லாம் அவரை பற்றிய முழு டீட்டெயிலை தகவல்களை எடுத்துவிட்டு எனக்கு இவர் சொன்னார், அவருக்கு இவர் சொன்னாராம், அவருடைய தரம் இப்படி, அவரிடத்தில் நபிகள் நாயகம் சொன்னாராம் என்று சொல்லி நபிகள் நாயகத்திடமிருந்து வரலாறை பதிவு செய்கிறவர் வரை 3 பேர் 4 பேர் இடையில் வந்தால் அந்த 3 பேரை பற்றி உண்டான துல்லியமான வரலாற்று குறிப்புகளை பதிவு செய்துவிட்டு அதுக்கு பிறகுதான் நபிகள் நாயகத்துடைய வரலாறு எழுதுவாங்க. உலகத்துல இது மாதிரி ஒரு வரலாறு இருக்கா? நபிகள் நாயகத்தின் நீங்க நபிகள் நாயகத்துடைய வரலாற்று புத்தகங்கள் கூட வச்சிருப்பாங்க, இருக்குதா? இருக்கா புகாரி இருந்தா உதாரணத்துக்கு காட்டலாம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து அறிவிப்பாளர்னு போட்டிருப்பாங்க. அறிவிப்பாளர் இவரிடம் இருந்து கேட்டார், அவர் அவரிடம் இருந்து கேட்டார், அவருக்கு நபிகள் நாயகம் சொன்னார்கள். இப்படித்தான் அவங்கள பத்தி உண்டான மொத்த வாழ்க்கை. அவங்க கீழே குனிஞ்சு ஒரு துரும்பை எடுத்தாங்கன்னு ஒரு ஆள் சொன்னா கூட இந்த துரும்பை எடுத்தது எப்போ எடுத்தாங்க, அதை பார்த்தது யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் யார்கிட்ட சொன்னாரு, அவர் கேட்டவர் யாரு, எனக்கு சொன்னவர் யாரு, எல்லாத்தையும் ஒரு மனிதருடைய வரலாற்றுக்காக 5 லட்சம் பேருடைய வரலாறு. நபிகள் நாயகம் வரலாறு படிக்கிறதுக்கு முன்னாடி அதை அவங்களுடைய வரலாறு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிற 5 லட்சம் பேருடைய வரலாறு நாங்க பாதுகாத்து வச்சிருக்கோம். அந்த 5 லட்சம் பேரை பத்தி வெரிஃபை பண்ணி அவருடைய நினைவாற்று எல்லாத்தையும் பகுத்து ஆராய்ந்து அதுக்கு பிறகுதான் இது நபிகள் நாயகம் சொன்னதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் சொன்னவை எது, நபிகள் நாயகத்தின் பெயரால் சில பேர் அவங்களாக இட்டு கட்டியது எது, ரெண்டையும் பகுத்து பிரிச்சு வச்சிருக்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னது நேர்மையான ஆட்கள் வழியாக வந்திருந்தால் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று உறுதி செய்யப்பட்டுவிடும். அவங்க சொல்லக்கூடிய ஆட்கள் தப்பான ஆட்களாக இருந்தால் இது நபிகள் நாயகம் சொல்லல, அவங்க பேரை பயன்படுத்தி வேற யாரோ சொல்லி இருக்கிறாங்கன்னு அது நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்படாதது என்று ஒதுக்கி விடுவோம். இப்படி ரெண்டு விதமான இதை நாங்க ஃபாலோ பண்ணி வச்சிருக்கோம். நடைமுறையில ரெண்டையும் தான் அந்த அளவுகோலை வச்சுதான் சரியானது தப்பானது முடிவெடுப்போம். அந்த அடிப்படையில ஐயா சொன்ன செய்தி இருக்குல்ல, இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையான்றதுக்கு தெளிவான ரெக்கார்டு புத்தகங்கள்ல இருக்கும். இது மாதிரி நபிகள் நாயகம் ஒரு தடவை கூட சொன்னதே கிடையாது. லேஸ் சின்ன மாற்றத்தோடு சொன்னாங்க. அந்த மாற்றத்தை ஐயா கவனிக்க தவறிட்டாங்களா அல்லது அவங்களுக்கு சொன்னவங்க யாரோ தவறா சொல்லியிருக்கிறாங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
இது என்னுடைய கற்பனையும் அல்ல, இது கதையும் அல்ல. அவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை நூலில் எழுதப்பட்டிருந்தது. எழுதப்பட்டது ஒரு இஸ்லாமியர் என்பதை இந்த நேரத்தில் நினைவுறுத்துகிறேன்.
சரி,
நீங்கள் என்னை தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம்.
இல்ல
நான் இஸ்லாமியர்களோடு 100% 100% நான் நெருங்க பழகிறோம்.
தப்பா நினைக்கவே மாட்டோம். நீங்க என்ன சொன்னாலும் நீங்க எங்களை பத்தி குறைகளை சொல்லணுன்றதுக்கு தானே கூட்டி வச்சிருக்கோம்.
இஸ்லாமை நேசிப்பவர். நன்றி.
எப்படி தப்பா நினைப்போம்? நீங்க என்ன குறை சொன்னாலும் அந்த குறைகளை ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்து கொள்வதற்குரிய கூட்டம் தான் இது. அதனால நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. நான் திரும்ப வந்துடுறேன். அதுக்காக இந்த பீடிகை, இந்த கேள்வி வரும்ன்றதுக்காகத்தான் நான் முதல்ல இவ்வளவு பெரிய பீடிகை போட்டேன். நபி நாயகத்துடைய வரலாறுனா என்னங்கிறதுக்கு பீடிகை போட்டு தெரியுமா? சம்மந்தம் இல்லாத மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு நேரடியா பதிலுக்கு வந்திருக்கலாம். இந்த குறுக்கு கேள்வி ஒண்ணு வருமேன்றதுக்காகத்தான் முதல்ல போட்ட பீடிகை அது. இப்போ நபிகளா என்ன சொன்னாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு இந்த கேள்விக்கு பதிலுக்கு வர்றேன். என்ன சொன்னாங்கன்னா, இறந்தவர்களுக்காக அழாதீர்கள் சொல்லல, இறந்தவர்களுக்காக ஒப்பாரி வைக்காதீர்கள். தூரத்துல இருந்து அரைகுறையா கவனிக்காம நம்ம கேட்டோம்னா ரெண்டையும் போட்டு குழப்பிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அழாதீங்க, ஒப்பாரி வைக்காதீங்க, எல்லாம் ரெண்டும் கலந்துதான் இருக்கு நம்ம சமுதாயத்துல. இறந்து போனாலே ஒப்பாரியும் இருக்குது, அழுகையும் இருக்கு. அதனால ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னது வந்து, நீங்கள் ஒப்பாரி வைக்காதீர்கள், வாயை பயன்படுத்தி சத்தம் போடுறது, அப்படி வாழ்ந்தாரே இப்படி வாழ்ந்தாரே அப்படிங்கிற மாதிரி அவருடைய பெருமைகளை பேசுறது, கடவுளே உனக்கு கல்லு இல்லையா, என் புள்ளதான் கிடைச்சிச்சா அப்படி மாதிரியான சொல் பிரயோகங்களை பயன்படுத்துறது, இதைத்தான் நபிகள் நாயகம் தடுத்தாங்களே தவிர நபிகள் நாயகம் அழுவதை தடுக்கவே இல்லை. நபிகள் நாயகம் எண்ணற்ற பல கட்டங்கள்ல, நீங்க மனைவி இறந்ததுக்குன்னு சொல்றீங்களே, அவங்களுடைய நெருக்கமான பல நண்பர்கள் இறந்த பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள். சாயித் என்ற ஒரு தோழர், நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமான தோழர், அவரை அடக்கம் செய்து விட்டு அப்படி அழுகிறார்கள். அவர்கள் அந்த அழுகையை வர்ணிக்கிறார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அவர்களுடைய தாடியெல்லாம் தண்ணீர் நனைஞ்சு தண்ணி அள்ளி முகத்துல ஊத்தினா எப்படி வடியும், அது மாதிரி நபிகள் நாயகம் அழுத கண்ணீர் தாடிகளில் வழிந்தோடுகிற அளவிற்கு அழுதார்கள். அவருடைய மகன் நபிகள் நாயகத்தினுடைய பெத்த புள்ள இப்ராஹிம்னு ஒரு குழந்தை, 17 மாச குழந்தை. அந்த குழந்தை 17 மாசத்துல இறந்து போயிடுச்சு. அந்த பிள்ளைய நபிகள் நாயகம் கையில கொடுக்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் கையில வச்சுக்கிட்டு அழுகிறாங்க. அதெல்லாம் வரலாறு ஏடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் பல கட்டங்களில் அழுதிருக்கிறார்கள். அழுகையை நபிகள் நாயகம் குறை சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் ஒப்பாரியை தான் குறை சொல்லி இருக்கிறார்கள். அதனால இந்த வேறுபாடு கொஞ்சம் அடிப்படை. இதுதான் உண்மை ஒண்ணு.
ஐயா வந்து சொன்னது பொய்யானா? ஐயா பொய் சொல்லல, ஐயா படிச்சாங்களே அந்த புத்தக ஆசிரியர் பொய் சொல்லி இருக்கிறார். புத்தகத்துல எழுதப்பட்டதை எல்லாம் நாங்க உண்மைன்னு சொல்லிட மாட்டோம். அதுக்கு அளவுகோல் வச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த அளவுகோலோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நபிகள் நாயகம் சொன்னது எது, சொல்லப்படாதது எது. இப்ப இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், நான் ஆரம்பத்திலே சொன்ன தர்கா வழிபாடு, இறந்து விட்டவங்களை போய் அந்த அடக்க ஸ்தலத்துல போய் கையேந்திரது இருக்குல்ல, முஸ்லீம் பெரியவர்கள் எழுதி வைத்த நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது. இறந்தவர்களிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும், அவர்கள் எல்லாம் மண்ணுக்குள்ளே உயிரோடு இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டால் உங்கள் வாழ்க்கையை செழிப்படைய செய்வார்கள். ஆனா குர்ஆனை பொறுத்துனா அதற்கு நேர் எதிர்மறையா இருக்கிறது. கடவுளை தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்தி விடாதே குர்ஆன் சொல்லுது. முஸ்லீம் பெரியவர்கள்ங்கிற பேர்ல சில பேர் இது மாதிரி கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ விஷயங்கள். இஸ்லாம் வட்டியை கடுமையா இருக்கிறது. முஸ்லீம் பெரியவர்களே வட்டியை நியாயப்படுத்திய பெரியவர்கள் எல்லாம் உண்டு. வட்டி வாங்கக்கூடிய ஊர்கள்ல பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் எல்லாம் வட்டி வாங்கக்கூடிய ஆளா இருந்தாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த பள்ளிவாசல்ல சில ஊர்கள் என்ன பண்ணுவார் தெரியுமா? அங்க இருக்கிற பெரியவர் வழி நடத்தக்கூடிய மத குரு வட்டியை கண்டிக்கவே மாட்டார். வட்டியெல்லாம் என்ன ஒரு பெரிய பாவமா, அது என்ன கஷ்டமா, அவர் ஒரு அது ஒரு பிசினஸ், மளிகை கடை வியாபாரம் மாதிரி வட்டி நடத்துற ஒரு வியாபாரம் அப்படி நியாயப்படுத்துவாங்க. யாரு நியாயப்படுத்தி பேசுகிறவர்களும் எழுதுகிறவர்களும் முஸ்லிம் பெரியவர்கள் தான். அதற்காக வேண்டி இஸ்லாம் ஆகிவிடார். நெசமா இஸ்லாத்தில் உள்ளது, நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் உள்ளது என்று சொன்னால் எங்களுடைய அளவுகோலின் அடிப்படையில் நபிகள் நாயகம் சொன்னது எது, அவர்கள் பெயரால் சொல்லப்பட்டது எது, ரெண்டையும் பிரித்து பார்க்கக்கூடிய அந்த எல்லை கோடுகளை தெளிவா வகுத்து வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தவறான விஷயங்களை சில பேர் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நபிகள் நாயகம் காலத்தில் அவங்க செஞ்ச எந்த காரியத்தையும் நடைமுறையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு முரண்பாட்டையும் காண முடியாது. அவர் அதை சவாலாவே முன் வச்சார். நபிகள் நாயகம் அவங்களுடைய குர்ஆன் வழியாகவே, குர்ஆன்ல இந்த சவால் இருக்கிறது. அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. குர்ஆன்ல இருக்கக்கூடிய 4வது அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு வசனம் இது. இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இதனை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இதிலே ஒரே ஒரு முரண்பாட்டை நீங்கள் காட்டிவிட்டால் இது இறைவனிடமிருந்து வந்ததில்லை என்று அறிவித்துக் கொள்ளுங்கள். முரண்பாட்டுக்கு வேலையே கிடையாது. முரண்பாடே இல்லாமல் இருப்பதனால்தான், அனைத்தும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிற காரணத்தினால்தான் இது இறை செய்தி நான் என்று உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்று சவால் விட்டிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தி புத்தகத்தில் எழுதப்பட்டு நீங்கள் வாசித்தது உண்மை, உங்களை தவறானவராக நாங்கள் சொல்லவில்லை. அந்த செய்தியினை எழுதி வைத்தவர்கள் ஏதோ எழுதி வச்சு புத்தக வியாபாரம் பார்க்கணும், அதை வச்சு 50 ரூபா சம்பாதிக்கணுங்கிற பேர்ல இருக்கிறவங்க எழுதி வச்சிருக்காங்க. நிஜமாக அந்த மாதிரியான ஆசிரியர்களை அவர்களையெல்லாம் அழைத்து வந்து இது மாதிரி சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு உட்கார வச்சு நேருக்கு நேரா நாங்க விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இஸ்லாத்துல இல்லாதெல்லாம் ஏன்ப்பா இப்படி எழுதி வச்சிருக்கிறீங்க, நபிகள் நாயகத்துக்கு பேர்ல ஏன் அவப்பெயர் ஏற்படுத்துறீங்க, உள்ளதை சொல்ல வேண்டியதானே, இல்லாத ஏன் போட்டு எழுதி காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு எல்லை இல்லையா என்றெல்லாம் நாங்கள் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான செய்தி. ஒண்ணு.